வணக்கம், நான் உங்கள் மௌசி கிச்சன். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் வெள்ளை மொச்சை பருப்பு சாம்பார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 துவரம் பருப்பு, 50 வெள்ளை மொச்சை, 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, ஒரு வாழைக்காய், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு புளி. 50 மொச்சை வேவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் போது சோம்பு, அடுத்தது கடுகு உளுத்தம் பருப்பு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது வெங்காயம் போடுறேன். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. பருப்பில் 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ ஊற்ற போகிறேன். அடுத்தது மொச்சையை போட போகிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட போகிறேன். புளிக்கரைசல் சேர்க்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து பச்சை வாசம் போகட்டும். அதுக்கப்புறம் வாழைக்காய் போடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. மிளகாத்தூள் பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ உப்பு சேர்க்குறேன். அடுத்தது வாழைக்காயை போட போகிறேன். காய் நல்லா வெந்ததும் கருவேப்பிலை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். 5 நிமிஷம் நல்லா வாழைக்காய் 5 நிமிஷம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை தழை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். காய் நல்லா வந்துருச்சு. குழம்பு நல்லா சுண்டிருச்சு. கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். கேஸை நிறுத்திடலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.